நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜேஷ் சாரோட கல்லறை நினைவு இடத்துல இருக்கேன். அவரோட இறப்பு செய்தி எனக்கு தெரிய வரப்போ இமயமலையில் இருந்தேன். அவரோட இறப்பு செய்தி எனக்கு தெரிய வந்ததும் அவர் உயிரோடு இருக்கும்போது என்கிட்ட ஒரு சொன்ன விஷயத்துக்கு மிகப்பெரிய தொடர்பு தான் மகாவதார் பாபாஜி குகை அடிவாரத்தில் இருக்கும்போது அவரோட இறப்பு செய்தியை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியானேன். சென்னை வந்தோடனே முதல் வேலையாக அவர் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் உருவப்படத்துக்கு மாலை போட்டுட்டு அவங்க குடும்பத்திலே சந்திச்சுட்டு கீழ்ப்பாக்கம் கல்லறையில் அவரோட நினைவிடத்துலேருந்து இந்த காணொலி பதிவு பண்ணுறேன். எனக்கு பெரிய வருத்தம், அவரோட முகத்தை கடைசியாக ஒரு தடவை கூட பார்க்க முடியாமல் போனது தான் ஒரு பெரிய வருத்தம் எனக்கு. ஏன்னா நிறைய பேசியிருக்காரு. அந்த மூணு நாள் அவர் கூட நான் பயணம் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயம் சொன்னார். மிகப்பெரிய மகான், எனக்கெல்லாம் பெரிய ரோல் மாடல் அவர் தான். நான் அடிக்கடி அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், சார் நான்லாம் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் கர்மா ரிசர்ச்னு அதுக்கு இதெல்லாம் நான் பேசுகிறேன்னா அது காரணம் நீங்கள் தான் சாருன்ட்டு. அவர் தான் முதல் முதல்ல இயற்கையோட அந்த தனித்துவத்தை வந்து சொன்னார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டத்தில் இல்லாத திட்டத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட பெரிய மகான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மகான் தான். சிம்ம லக்னக்காரர். அடிக்கடி நான் சொல்லிட்டே இருப்பேன் சிம்ம லக்னம் சார். ஏன்னா நானும் அவரும் ஒரு நிகழ்ச்சியில் நானும் அவரும் ஒன் டு ஒன் நேர்காணலுக்கு எல்லாம் பேசி வச்சுட்டோம். பிகின் பக்தின்ற சேனலுக்கு இருபத்தொம்போதாம் தேதி இவர் இறக்குறாரு. இருபத்தெட்டாம் தேதி நான் சென்னை டெல்லியிலேருந்து இமயமலை பயணம் போகிறப்போ சேனலுக்கு நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி கரெக்டாக இருபத்தெட்டாம் தேதி மதியம் நான் சொல்கிறேன், ராஜேஷ் சார் வந்துட்டாரா கேளுங்க, ராஜேஷ் சார் ஷூட் எப்போ வச்சுக்கலாம் பேசுங்க அப்படின்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை சார் நாங்கள் ஃபோன் பண்ணோம் சாருக்கு உடம்பு முடியலன்னு சொன்னார். சரிங்க, அப்போ ஜூன் ஒன்றாம் தேதியில் ரெண்டாம் தேதி சார்கிட்ட பேசிட்டு சொல்லுங்கள், ஒரு ரெண்டு நாள் கழித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்களும் சேனல் நிர்வாகமும் சரி அப்படின்னாங்க. நான் மே ஆறாம் தேதி கடலூர்லேருந்து கிட்டத்தட்ட சென்னை வர வரைக்கும் அவரோட பேட்டி வந்து ரீசெண்டாக கொடுத்துருந்தார். அப்போ நான் பேசிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி கடலூர்லேருந்து வ வந்துட்டுருங்க சார் சென்னைக்கு. ஏன்னா கடலூரில் அவர் சம்மந்தமாக ஒரு இன்சிடென்ட் சொன்னார். உடனே அதையும் நான் குறிப்பிட்டு அவர்கிட்ட சொல்லி காட்டி, கடலூர் வந்து வந்துட்டுருக்கேன் சார், இந்தியா கிளிட்ஸில் கலாட்டாவில் வந்து அருமையாக பேட்டி கொடுத்துருக்கீங்க, இதை பார்த்தேன் சார் அப்படின்னு. அப்படிங்களா அப்படிங்களான்னு சொல்லி ரொம்ப உரிமையோடு பேசுவார். கிட்டத்தட்ட பல வருஷமாக அவரை ஃபாலோ பண்ணாலும் அந்த மூணு நாள் பழக்கம் வந்து எங்களுக்கு ரொம்ப இணைப்பை கொடுத்துச்சு. ஐயா வந்து உண்மையிலே வந்து எல்லாரும் ஒரு நாள் இருக்க தான் போகிறோம். பட் ஆனால் இவர் ஐயா வாழ்க்கையில் நடந்த எல்லாமே அதிசயம்தான். இதை பற்றி நான் விரிவாக நிச்சயமாக பேசணும் ஒரு இடத்துல, அது கண்டிப்பாக பேசுவேன். ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ராஜேஷ் சார், அவ்வளோதான். அவர் வந்து இப்போயே நான் இமயமலையில் அவர் இறப்பு செய்தி பார்த்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பழைய பேட்டியெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இந்த இறப்பை பற்றி பேசியிருக்காரா பேசியிருக்காருன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு அவருடைய இறப்பை பற்றி இந்த திசையில். இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி நடந்திருக்கு. உண்மையிலே ஒரு தெய்வ பிறப்பு தான் அவர். மிஸ் பண்ணுறோம் ராஜேஷ் சார். நன்றி.